கோட்டுச்சேரி பகுதியில் அமைந்துள்ள மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்தின் 34ஆம் ஆண்டு விழாவை முன்னிட்டு கலச விளக்கு வேள்வி பூஜை விமர்சையாக நடைபெற்றது.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
பராசக்தி பராசக்தி பராசக்தி.
ஓம்
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
காரைக்கால் அடுத்த கோட்டுச்சேரி பகுதியில் அமைந்துள்ள மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்தின் 34ஆம் ஆண்டு விழாவினை முன்னிட்டு வேள்வி பூஜை நடைபெற்றது. இவ்வேள்வி பூஜையை குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திரு முருகன், மாவட்ட தலைவர் பி.எஸ். வாசன் துவக்கி வைத்தார். மேலும் நிகழ்ச்சியில் பொன் தட்சிணாமூர்த்தி, மாதவன், மூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
உலகமெல்லாம் சக்தி வேலி வாங்க வேண்டும். உலகமெல்லாம் சக்தி வேலி வாங்க வேண்டும். உலகமெல்லாம் சக்தி வேலி வாங்க வேண்டும். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
விழாவில் நலிவுற்றோருக்கு கட்டுமான உபகரணங்கள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து எளியவர்களுக்கு ஆடைதானமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஏராளமான சக்திகள் திரளாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். மேலும் இவ்வேள்வி பூஜையில் ஓம் சக்தியின் 1008 மந்திரங்கள் ஓதப்பட்டது. இவ்வேள்வி பூஜையில் ஏராளமான சக்திகள் கலந்து கொண்டு அன்னையின் அருள் பெற்றனர்.
ஓம் சக்தியே, ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே, ஓம் கங்காரு காமாட்சியே, ஓம் ஓம் சக்தியே, அருவுருவ வளமுடன் நலம் பெற வேண்டும். ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஓம் சக்தியே. இயற்கை சீற்றங்களான சுனாமி, பூகம்பம், தீ.